யோபு நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
என் கண்களே உம்மை காண்கின்றன, ஆகையால் என்னையே நொந்து கொள்ளுகின்றேன். யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 42, இறை வார்த்தைகள் 1 முதல் 3, 5 முதல் 6 மற்றும் 12 முதல் 17 முடிய. யோபு ஆண்டவருக்கு கூறிய பதில்: நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. அறிவில்லாமல் ஆலோசனையை மறைப்பவன் எவன் என்று கேட்டீர். உண்மையில் நான் தான் புரியாதவற்றை புகன்றேன், அவை எனக்கு விளங்கா அளவுக்கு விந்தையானவை. உம்மை பற்றி காதால் மட்டுமே கேள்விப்பட்டேன், ஆனால் இப்பொழுது என் கண்களே உம்மை காண்கின்றன. ஆகையால் என்னையே நொந்து கொள்ளுகின்றேன். புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். யோபின் முன்னைய நாட்களில் இருந்ததை விட பின்னைய நாட்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். இப்பொழுது 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர்மாடுகளும் 1000 பெட்டை கழுதைகளும் அவருக்கு இருந்தன. அவருக்கு 7 புதல்வர்களும் 3 புதல்வியரும் பிறந்தனர். மூத்த மகளுக்கு எமிமா என்றும், இரண்டாவது மகளுக்கு கெட்டிசியா என்றும், மூன்றாவது மகளுக்கு கெரேன் அபூக்கு என்றும் பெயரிட்டார். யோபின் புதல்வியரைப் போல் அழகு வாய்ந்த நங்கையர் நாடெங்கும் இருந்ததில்லை. அவர்களின் தந்தை அவர்களின் சகோதரர்களோடு அவர்களுக்கும் சொத்தில் உரிமை கொடுத்தார். அதன் பின் யோபு 140 ஆண்டுகள் வாழ்ந்தார். தம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் 4ஆம் தலைமுறை வரை கண்டுகளித்தார். இவ்வாறு யோபு முதுமையடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 119. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும்.
உம் ஊழியன் மீது உம் முக ஒளி வீசச் செய்யும்.
உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும்.
உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும்.
நன்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும். ஏனெனில் உம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன்.
உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும்.
அல்லேலுயா, அல்லேலுயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 10வது பிரிவு, பிரிவு 10 வாக்குகள் 17-24 முடிய. அக்காலத்தில் அனுப்பப்பட்ட 72 பேரும் மகிழ்வோடு திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவரோ, வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்களது பெயர்கள் விண்ணகத்திலே எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்த நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகின்றாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தன்னுடைய சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சனிக்கிழமையாகிய இன்றைக்கு மரியாளை நினைக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான நாள். அந்த மரியினுடைய பரிந்துரையை நாம் கேட்போம். இந்த நாளிலே யோபு நூலிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்து, யோபு அவர்களுடைய சகோதரர்களோடு அவர்களுக்கும் சொத்திலே உரிமை கொடுத்தார் என்கின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அந்த காலகட்டத்திலேயே ஆண்களுக்கு சரிநிகராக பெண்கள் என்கின்ற நிலையிலே இவருடைய மக்களாகிய எமிமா, கெட்ரிசியா, கேரோன் என்கின்ற இந்த 3 மகளுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கு, அதாவது 7 புதல்வர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை 3 புதல்வியருக்கும் சரிசமமாய் தன்னுடைய சொத்திலே பங்கு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாரும் ஒரே திருமுழுக்கையே பெற்றிருக்கின்றோம். ஒரே பாத்திரத்திலிருந்துதான் நாம் கிறிஸ்து இயேசுவை உட்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பவுலடிகளார் கூறுகின்ற வார்த்தையையும் நாம் கேட்டிருக்கின்றோம். நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த பிரபஞ்சத்திலே இத்தகைய வேற்றுமை இன்றைக்கு மிகவும் அதிகமாக பெண் இனத்தை, பெண் அடிமைத்தனத்தை போற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். பலவிதமான செயல்பாடுகள் வழியாக இன்றைக்கும் குடும்பத்திலே பெண்ணாய் பிறந்ததனால் அல்லது பெண் பிறக்கப் போகின்றாள் என்பதை அறிந்து கருவறையை கல்லறையாக்குகின்ற சூழலையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் படைப்பிலே ஆண் பெண் பேதம் என்பது இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. ஆண் பெண் பேதம் இன்றி இருவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும், இணைந்து செயலாற்ற வேண்டும், தனித்திருப்பது நல்லதல்ல என்கின்ற அந்த நோக்கத்தோடையே ஒருவர் ஒருவருக்காக ஒருவர் ஒருவர் படைக்கப்பட்டார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இந்த பேதமையை விடுத்துவிட்டு ஒன்றாய் இணைந்து செயலாற்றுகின்ற பொழுது ஒரு நல்ல அற்புதமான வளர்ச்சியை, வாழ்வை, முன்னேற்றத்தை நாம் காண முடியும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் சரிசமமாகவே தன் ஆவியை கொடுத்திருக்கின்றார். எல்லாருக்குமாய் தன்னுடைய ஆற்றலையும் ஞானத்தையும் அறிவையுமே கொடுத்திருக்கின்றார். எனவே ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நல்ல அற்புதமான சமூகம் நம்முடைய சமூகமாக இருக்க வேண்டும். அதுவே கிறிஸ்தவ விழுமியமாய் இருக்க முடியும் என்கின்ற இந்த மனோபாவத்தை நாம் பெற்றுக்கொள்ள விளைவோம். அன்னை கன்னிமரியாளை வணங்குகின்ற பக்த கோடிகளாகிய நாம் நம்முடைய இல்லத்திலே இருக்கின்ற பெண்களை அந்த மரியன்னையைப் போல உரிய மரியாதையோடு மதிப்போடு அவர்களை நாம் வழிநடத்துகின்றோமா என்கின்ற இந்த ஒரு எண்ணத்தோடும் நாம் பயணிக்க வரம் கேட்போம். பேதமை இல்லாத சமூகமே உண்மையான கிறிஸ்தவ சமூகமாக இருக்க முடியும் என்கின்ற இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஆமென்.